ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் குருவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதி வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றி. 11/4/2024 பங்குனி மாதம் 29ஆம் நாள் வியாழக்கிழமை. வளர்பிறை திருதியை திதி பகல் 3 மணி 5 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சதுர்த்தி திதியாகும். கிருத்திகை நட்சத்திரம் இரவு 1 மணி 39 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரமாகும். பிரித்தி நாமயோகம் காலை 6 மணி 45 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு ஆயுஷ்மான் நாமயோகமாகும். நாள் முழுவதும் மரண யோகம். நேத்திரம் 0 ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் கிழக்கு, வாரசூலை தெற்கு, யோகினி அக்னியில். நா திதி நட்சத்திரம் யோகம் கரணம் இவை ஐந்தும் சேர்ந்த தான் பஞ்சாங்கமாகும். திருதியை திதி சூனிய ராசிகள் சிம்மம் மகரம். சதுர்த்தி திதி சூனிய ராசிகள் ரிஷபம் கும்பம். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. இன்று கடன் தீர்க்க நல்ல நாளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.